அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், கவலைகள், மன அழுத்தம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்னென்ன துவா ஓதலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம துன்ப காலங்களில் என்ன துவா ஓதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் அல்லாஹ் ரப்பிலா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ் அல்லாஹ் ரப்பிலா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் அல்லாஹ் என் இறைவனே, நான் அவனுக்கு எதையும் இணை வைப்பதில்லை. Allah Allah my Lord, I do not associate anything with him. இந்த துவாவை பார்த்தீங்கன்னா அஸ்மா பின்த் உமேஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து சொல்கிறாங்க, ரசூல்லா வந்து அவங்கக்கிட்ட சொன்னாங்களாம், உங்களோட வாழ்க்கையில் இருக்க துயரத்தை போக்குறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு துவாவை கற்று தரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா வந்து இந்த துவாவை அவங்களுக்கு கற்று தந்திருக்காங்க. அடுத்த துவா பார்த்தீங்கன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றுல இருக்கிறப்போ அந்த டைமில் அவங்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க. அவங்களோட துயரத்தை போக்குறதுக்காக அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க. அது என்ன துவான்னு பார்த்தீங்கன்னா, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, உன்னை தவிர வேறு கடவுள் இல்லை, நீயே உயர்ந்தவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக இருந்தேன். உன்னை தவிர வேறு கடவுள் இல்லை, நீயே உயர்ந்தவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக இருந்தேன். There is no God but you, exalted are you. Indeed, I have been of the wrongdoers. இது சூரா அல் அன்பியால இருபத்தொன்று எண்பத்தி ஏழாவது வசனத்தில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, கடுமையான பேரிடர், துன்பம், துரதிர்ஷ்டங்கள்லேருந்து விடுபடுவதற்கான துவா. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் ஜஹதில் பலா வ தரக்கில் ஷகா வசூஇல் கதா வ ஷமாத்தில் அஅதா. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் ஜஹதில் பலா வ தர்க்கி ஷகா வ வசூஇல் கதா வ ஷமாத்தில் அஅதா. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், கடுமையான பேரழிவிலிருந்தும் என் மீது விழும் துன்பத்திலிருந்தும் ஆணையின் துரதிருஷ்ட துரதிருஷ்டத்திலிருந்தும் எதிரிகளின் மகிழ்ச்சியிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், கடுமையான பேரழிவிலிருந்தும் என் மீது விழும் துன்பத்திலிருந்தும் ஆணையின் துரதிருஷ்டத்திலிருந்தும் எதிரிகளின் மகிழ்ச்சியிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். O Allah, I seek refuge in you from severe calamity, from misery to fall upon me, from misfortune in the decree, and from the joys of the enemies. அடுத்தது பார்த்திங்கன்னா, கவலையிலிருந்து நம்ம இதயம் வந்து நம்மளோட மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன துவா ஓதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மில் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மில் லிசானி யஃப்கஹு கௌலி. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இறைவனே, என் இதயத்தை உயர்த்தி எனக்காக என் பணியை எளிதாக்கும், என் பேச்சை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக என் நாவிலிருந்து தடையை நீக்குவாயாக அப்படின்றது அர்த்தம். Lord, lift up my heart and ease my task for me. Remove the impediment from my tongue so that they may understand my speech. இது குரானில் சூரத்துல் தஹல இருபதாவது அத்தியாயத்தில் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டாவது வசனத்தில் இது அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அடுத்தது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை அடைவதற்கான துவா. இது பார்த்திங்கன்னா, ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் இறைவா, உன்னில் நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம், உன்னிடமே நாங்கள் மனம் திரும்புகிறோம், உன்னிடமே இறுதி திரும்புதல் இருக்கிறது. O Lord, in you we have placed our trust, and to you we turn in repentance, and to you is the final return. இது குர்ஆனில் சூரா அல் மும்தஹனால அறுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது கஷ்டம் மற்றும் துன்பத்திலிருந்து நீங்குவதற்கான துவா.
இதில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் எனக்கு போதுமானவன், வணக்கத்திற்கு உரியவன் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. நான் அவன் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன், அவன் மகத்தான சிம்மாசனத்தின் அதிபதியாவான். Allah is sufficient for me. There is none worthy of worship but Him. I have placed my trust in Him and He is the Lord of the majestic throne. So இதேமாரி நிறையா வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரணுன்னா, நிறையா துவாக்கள் உங்களுக்கு வந்து சேரணுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.